வணக்கம், நான் சிவாங்கி. இன்னைக்கு நாம் எம்பிராய்டரி உலகத்துல ஒரு அழகான பயணத்தை போகலாம். எம்பிராய்டரினா ஊசியும் நூலும் வச்சு வரைஞ்ச மாதிரி. இது ரொம்ப சுலபம், சந்தோஷமா கத்துக்கலாம். துணி பைகள்ல நிறைய அழகான டிசைன்ஸ் பண்ணலாம். வண்ணமயமான பயணத்துக்கு தயாரா? வாங்க போகலாம். முதல்ல நமக்கு தேவையான சாமான்களை எடுத்து வச்சுக்கலாம். கவலைப்படாதீங்க, அதிகமா தேவையில்லை. ஒன்னு, எம்பிராய்டரி ஊசி. இந்த ஊசிகளை நூல் போடுறதுக்கு பெரிய கண் இருக்கும். ரெண்டு, எம்பிராய்டரி ஹூப். இது துணியை இறுக்கமா பிடிச்சுக்கும். மூணு, துணி. காட்டன் துணி புதுசா கத்துக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். நாலு, எம்பிராய்டரி நூல். வண்ண நூலை எடுத்துக்கோங்க. அஞ்சு, கத்திரிக்கோல். நூலை வெட்டிது தேவை. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. வாங்க ஆரம்பிக்கலாம். இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி ஸ்டிச்சஸ். ரெண்டு முக்கியமான ஸ்டிச்சஸ் பார்க்கலாம். ஒன்னு, ரன்னிங் ஸ்டிச். இது ரொம்ப சுலபான ஸ்டிச். ஊசிய மேல கீழே போட்டு ஒரு புள்ளி கோடு மாதிரி வரையணும். ஓரங்கள போர்டர் போட இது நல்லா இருக்கும். ரெண்டு, பேக் ஸ்டிச். இந்த ஸ்டிச்ல ஒரு தொடர்ச்சியான கோடு வரும். ஓரங்களையும் டிசைன் வரையவும் இது நல்லா இருக்கும். ஊசிய மேல எடுத்துட்டு வந்து ஒரு ஸ்டெப் பின்னாடி போட்டு ஊசிய கீழே குத்தணும். திரும்ப ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்து ஊசிய மேல எடுத்துட்டு வந்து இதை திரும்ப திரும்ப பண்ணணும். பாருங்க, ரொம்ப சுலபம்தான். இப்போ ஒரு சிரிக்க பூ பண்ணலாம். முதல் படி துணியில ஒரு பூ வரையணும். அழிஞ்சி போற மார்க்கர் யூஸ் பண்ணுங்க. இரண்டாவது படி துணிய ஹூப்ல போட்டு இறுக்கமா பிடிச்சுக்கணும். மூணாவது படி ஊசில ஒரு பிரகாசமான நிற நூலை போடணும். நாலாவது படி பேக் ஸ்டிச் போட்டு பூவுக்கு ஓரம் வரையணும். அஞ்சாவது படி இப்போ ரன்னிங் ஸ்டிச் போட்டு பூ இதழ்கள் மாதிரி வரையணும். ஆறாவது படி முடிஞ்ச பிறகு ஹூப்பை எடுத்துடலாம். துணிய லேசா அலசி இஸ்திரி பண்ணுங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. சூப்பரா பண்ணிட்டீங்க. சந்தோஷமா இருந்துச்சா? நிறைய பண்ண பண்ண நல்லா வரும். சந்தோஷமா எம்பிராய்டரி பண்ணுங்க.